தமிழில் ஒரு பழமொழி இருக்குது, அளவில் மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சி அப்படின்னு. அது வந்து நமக்கு அயோடி அயோடினுக்கு பொருந்தது மாதிரி வேறு எதுக்குமே பொருந்தாது. அயோடின் குறையாக இருந்துச்சுன்னா நிறைய பிரச்சனைகள் வருது, ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்குதுன்னு செய்யுது. ஆனால் அயோடின் கூட போச்சுனாலும் ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ்ன்னு ஒரு இது வந்துடுது. அது என்னன்னா நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தியே நம்மளுடைய தைராய்டை போய் அட்டாக் பண்ணிடுது. இந்த இதை நம்ம பலமுறை எல்லாத்துக்கும் சொல்லி இதுன்னு பார்த்தோம். சட்டத்தை அவங்க திருத்துங்கன்னு சொன்னோம், சட்டத்தை திருத்த சொன்னோம். ஆனாலும் சட்டத்தை அவங்க திருத்தாமையே இருந்துக்கிட்டே இருந்தாங்க. வேறு வழியே இல்லாமல் நாங்கள் கோர்ட்டில் கேஸ் போட்டு ரிசர்ச் பேப்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி எக்ஸஸ் அயோடின் வந்து நம்ம உடம்புக்கு தீங்கு விளைவிக்குது, அதனால் இதை வந்து அயோடின் உள்ள உப்பையும் விற்கணும், அயோடின் இல்லாத உப்பையும் விற்கிறதுக்கு அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லி நாங்கள் கொடுத்தோம். அந்த இதுக்கு எங்களுக்கு பலன் கிடச்சிச்சு. இப்போ எக்ஸஸ் அயோடின் உள்ளவங்க ஆட்டோஇம்யூன் தைராய்டிட்டிஸில் இருந்தாங்கன்னா வந்துடுச்சுன்னா அவங்க கஷ்டப்படுறது ரொம்பையும் அதிகமாகவே இருக்குது. இப்போ எங்கே போனோம்னாலும் அயோடின் இல்லாத உப்பு போட்டு எந்த சா உணவுப் பொருளும் கிடைக்கிறது இல்லை. ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட போனாங்கனாலும் எல்லா உணவுலையும் அயோடின் கலந்த உப்பு தான் போட்டிருக்கோம். ஒரு மிக்சர் வாங்கினாங்க, ஒரு வடை வாங்கினாங்க, போண்டா வாங்கினாங்க, எதுலனாலும் அயோடின் கலந்த உப்பு கலந்துருக்கு. அயோடின் இல்லாமல் இருக்கிற உப்பு சாப்பிட்றதுக்கு யாருக்குமே கிடைக்காத அளவுக்கு கொண்டு போய் வச்சுட்டாங்க. இதில் என்னென்னா அயோடின் வந்து கடலில் உள்ள இதில் தான் இங்கே ஜாஸ்தியாக இருக்கும். கடல் மீன், கடல் பாசி இதெல்லாம் சாப்பிட்றவங்களுக்கு நமக்கு கண்டிப்பாக அயோடின் தேவையே இல்லை. முன்னால் நமக்கு கவர்மெண்ட் எதனால் இது வச்சாங்கன்னா, ஹிமாச்சல் பிரதேஷில் ஒரு சின்ன இடத்துல அயோடினுக்கு டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அங்கே அயோடின் கண்டிப்பாக கம்மியாக தான் இருக்கும். ஹிமாச்சல் ஹிமாலயாஸில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே கடல் பக்கத்துலேயே இல்லை, அங்கே அயோடின் கம்மியாக தான் இருக்கும். அதை வச்சு இந்தியா ஃபுல்லாக ஜென்ரலைஸ் பண்ணி கண்டிப்பாக அயோடின் உள்ள உப்பு மட்டும்தான் சாப்பிடணும், அயோடின் இல்லாத உப்பு விற்கிறதுக்கு யாருக்கும் அனுமதி இல்லை அப்படின்னு சட்டத்தை போட்டாங்க. அந்த சட்டத்தினால நிறைய பேர் பாதித்து ரொம்பவும் அவதிப்பட்டாங்க. அது எல்லாத்துக்கும் நாங்கள் ஒரு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்காகன்னு இந்த கேஸை போட்டு அந்த கேஸில் வெற்றி பெற்று இப்போ நமக்கு அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம், அயோடின் உள்ள உப்பும் விற்கலாம், அயோடின் இல்லாத உப்பும் விற்கலாம் அப்படிங்கிற அனுமதியோடு வந்திருக்கோம்.
பத்தொம்போதில் போட்டோம் சார்.
இப்போ ஆறு வருஷமாக இருக்குது வழக்கு.
ஆறு வருஷமாக.
இல்லை, அது பேக்கெட்டில் க்ளீனாக அடிச்சே போயிடும். அயோடின் உள்ள உப்புக்கு அயோடின் அயோடைஸ்டு சால்ட்டுன்னே வரும். அயோடின் இல்லாத உப்புக்கு நுண்ணூட்ட சத்து அயோடின் இல்லை அப்படிங்கிறத போட்டு வரும். நான் அயோடைஸ்ட் சால்ட்டுன்னு கிளியராக இருக்கும் அதில்.
இல்ல இல்ல அது பாக்கெட்ல வரும், அது பாக்கெட்ல வரும்.
ம்.
ஆமாம்,
ஆனா நீங்க அயோடின் உப்பு தயாரிக்கிறதுக்கே ஆள் குறைஞ்சிருவாங்கல்ல இப்படி சொன்னா அப்படின்னு சொல்லி
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்று.
அது ஒன்றும் ஆகாது.
முதல்ல உப்பு தயாரிக்கிறதே காமன் சால்ட்டை தான் எடுக்காங்க. அதில் தான் அயோடின் கலக்க சொல்கிறாங்க. இப்போ ரெண்டுமே விற்கலாங்கிறதுல தான் நாங்கள் இருக்கோம். அதுக்காக அயோடின் மட்டும்தான் வாங்கணும்னு கிடையாது, சாதா உப்பு தான் வாங்கணும் கிடையாது.
இப்போ இதில் ஒரு
ரெண்டு உப்பு விற்கிறதுக்கு அனுமதி கொடுத்துருக்காங்க.
ஒரு இது என்னென்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நாங்கள் இந்த இதுக்கு தபால் போட்டுக்கிட்டே தான் இருக்கோம். அப்போ எஃப்எஸ்ஐக்கு நாங்கள் இந்த தபால் கொடுத்தோம், அவங்க கண்டுக்கிடவே இல்லை. அதுக்கப்புறம் Ministry of Health and Family வெல்ஃபேருக்கு நாங்கள் இந்த தபாலை கொடுத்தோம். அவங்க வந்து எஃப்எஸ்ஐக்கு அந்த தபால் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஆவலாதை சொல்கிறாங்க, இது என்னென்னு சரி பாருங்க என்னங்க. உடனே எஃப்எஸ்ஐ என்ன செஞ்சாங்கன்னா, அவங்க சயின்டிஃபிக் பேனலில் கொண்டு போய் வச்சுட்டாங்க. சயின்டிஃபிக் பேனலில் வச்ச உடனே சயின்டிஃபிக் பேனலில் வந்து அது ரிப்போர்ட் எங்கள் கைக்கு வரல. ஆனால் அவங்க கண்டிப்பாக அது வந்து கண்டிப்பாக தீங்கு விளைவிக்கும் அப்படிங்கிற இதை க சொல்லிட்டாங்க அந்த கருத்தை. உடனே இவங்க என்ன செஞ்சாங்க, முன்னால் வந்து not less than thirty P P M iodine இருக்கணும், உப்புல இருக்கணும் அப்படின்னு வச்சுருந்ததை between fifteen and thirty P P M, thirty பிபிஎம்க்கு மேலே இருக்கக்கூடாதுன்ட்டாங்க. நாங்கள் என்ன பார்மசூட்டிக்கல் கம்பெனியாக நடத்திக்கிட்டு இருக்கோம், அவ்வளோ துல்லியமாக பார்த்து கொடுக்குறதுக்கு அந்த இது வராது. அவ்வளோ துல்லியமாக எங்களால் ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி பிபிஎம்குள்ளே வச்சு என்னால் நம்மளால் கொடுக்க முடியாது. அது பார்மசூட்டிக்கல் கம்பெனி வேணால் கொடுக்கலாம், உப்பு தயாரிப்பாளர் எல்லாமே அவ்வளோ துல்லியமாலாம் செய்ய முடியாது. ஆனால் அது நமக்கு என்ன அறிவுறுத்துதுன்னா, அதிகமாக அயோடின் போச்சுன்னா கண்டிப்பாக தீங்கு விளைவிக்குது அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாத்துக்கும் கிளியர் ஆயிடுச்சு. பேக்கெட்டில் அடிச்சிருக்குங்க துல்லியமாக.
எனக்கு தேவைன்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறேன்னு கேட்காம.
அது வந்து இல்லை இல்லை தைராய்டு ஆன்டிபாடிஸுக்கு டெஸ்ட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சு போகும்.
அதுக்கு டாக்டர் தான் பார்க்கணும். மருத்துவர். ஆமாம் ஆமாம், மருத்துவர் வச்சு தான் பார்க்கணும்.
ஆமாம், இல்லை நோய் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அயோடின் இல்லாத உப்பு சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாக போகும், நோய் சரியாக போயிடும்.
டாக்டரே போனோடனே சொல்லிடுறாங்களே நீ.
அதிகமாக அயோடின் போயிடுச்சுன்னா ஆட்டோ இம்யூன் தைராய்டிட்டிஸ்னு ஒரு இது வருது, நோய் வருது. அது என்ன செய்யும்னா, நம்ம உடம்புல உள்ள எதிர்ப்பு சக்தி நம்மளுடைய தைராய்டே அட்டாக் பண்ணிடும். நம்ம தை தைராய்டு அட்டாக் பண்ணும்போது நம்ம தைராய்டு வந்து செயல் இழந்தது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வருது.
ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்துக்கணும் அயோடின்?
எப்படி
எவ்வளோ அயோடின் ஒரு நாளைக்கு எடுத்துக்கணும்?
பதினஞ்சு பிபிஎம் பார்ட்ஸ் பர் மில்லியன்,
அதான் பத்து லட்சத்தில் பதினஞ்சு பங்கு ஒரு கிலோவுக்கு,
ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக தான் தேவை இருக்குது.
ம்
ஒரு கிலோ உப்புக்கு.
நீங்கள் நீங்கள் ஒரு ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு உண்டா தேவையான அயோடின் கிடச்சிடும் அதில்.
ஒரு நாளைக்கு
ஏன்னா அதில் கடல் பாசி போட்டிருக்காங்க. ஜிகர்தண்டா ஐஸ்கிரீமில் கடல் பாசி இருக்கும். அந்த கடல் பாசி வந்து உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு தேவையான அயோடின் இருக்குது அதில்.
கடல் பாசி சாப்பிட்டா அயோடின் சாப்பிட வேணாம்.
கடலில் உள்ள எந்த பொருள் சாப்பிட்டீங்கனாலும் அயோடின் தேவையில்லை.
மீன் மீன் எல்லாமே எல்லாத்துலையும் எல்லாத்துலையும் நிறைய வெஜ் நிறைய வெஜிடபிள்ஸ்லேயும் அயோடின் இருக்குது.
மீன், இறாலு, நண்டு, கடல் பாசி எதுனாலும் எல்லாத்துலேயும் அயோடின் இருக்கும்.
அயோடின் கலக்கிறதுனால உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்?
கடற்கரை காற்றுலே இருக்குங்கிறாங்களே,
ஆ
அயோடின் கலக்கிறதுனால எவ்வளோ செலவாகும்?
கடற்கரை காற்றுல.
அது ரொம்ப மணி மினிமல்.
மினிமம் தான்.
ஆமாம், ரொம்ப குறைவு தான். அது வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அயோடின் கலக்கிறதுல வந்து ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் சுகாதாரத்தை பாதிக்குது. கடல் அக்சஸே இல்லாத இடங்களுக்கு வேணால் கொண்டு போய் அதை இதுங்களாம் இல்லையா? கடல் ஆக்சஸ் இருக்கிறவங்க எல்லா இடத்துலையுமே அந்த இது வந்து ரொம்பவும் சுகாதாரத்தை பாதிக்க செய்யுது.